Hello everyone. So parents நிறைய பேர் சின்னதாக ஏதாவது வீட்டில் கிட்ஸுக்கு ஃபயர் ஆக்சிடென்ட் எதுவும் இருந்ததுன்னா என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணணும், ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பேர்ன்ஸ் இன்ஜுரி என்ன இருந்தாலும் இமீடியட்டாக வந்து ரன்னிங் கோல்டு வாட்டரில் கொஞ்ச நேரம் வைக்கிறது ரொம்ப சேஃபர். இது ஃபஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் வந்து ஆலோவேரா ஜெல் நீங்கள் யூஸ் பண்ணலாம். கமர்ஷியலாக ஷாப்லேருந்து கிடைக்கிற ஆலோவேரா ஜெல்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. டைரெக்டாக வீட்டில் நேச்சுரலாக இருக்கிற ஆலோவேரா பிளான்ட்லேருந்து எடுத்த அந்த ஜெல்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஹனி வந்து ஒரு தேர்ட் ஆப்ஷன். ஆனால் ரா ஹனி கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது இதுக்குமே. அது இல்லாமல் நிறைய பேர் தோசை மாவு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து சில இன்ஃபெக்ஷன்ஸ் காஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இமீடியட்டாக அவங்க கோல்டு ரன்னிங் வாட்டரில் இந்த பேர்ன் இன்ஜுரியை வச்சுட்டு நெக்ஸ்ட் மெடிக்கல் அட்டென்ஷன் சீக் பண்ணுறது தான் பெட்டர். ஸோ இந்த ஆப்ஷனுமே வந்து நான் சொல்கிறது ஒன்லி சின்ன பேர்ன் இன்ஜுரிக்கு மட்டும்தான். ஏதாவது சுடு தண்ணி கொட்டிருச்சு, காஃபி கொட்டிருச்சு, அந்த மாதிரி பெரிய பேர்ன்ஸ் இன்ஜுரியாக இருந்தால் இமீடியட்டாக மெடிக்கல் அட்டென்ஷன் சீக் பண்ணுறது தான் சேஃபர். Thank you.